அந்தரங்கம் ஆன்மீகம் கனவு பலன்கள் சேனலுக்கு உங்கள வரவேற்கிறேன் இன்றைய நாள் இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி பத்து சனிக்கிழமை நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தைந்து மாலை நான்கு நாற்பத்தைந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து ராகுகாலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது யமகண்டம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி இன்றைய நாள் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது வேற யாரெல்லாம் இந்த நாளில் தாலி கயிறு மாற்றலாம் அப்படின்னா உங்களுடைய தாலி கயிறு அருந்திருச்சு இல்லைனா அரும் நிழல் நிலையில் இருக்குன்னா மட்டும் மாற்றலாம் மற்றவங்க நல்ல நாள் நேரம் திதி நட்சத்திரம் இது போன்ற விஷயங்களை பார்த்து மாற்றி கொள்வது என்பதை சிறப்பு ஜூலை மாதத்தில் தாலிகை மாற்ற உகந்த நாட்கள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே வீடியோவாக பதிவு போட்டிருக்கோம் அதோட லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன் செக் பண்ணி பார்த்துக்கோங்க மற்றவங்க தாலிகை இரு மாத்திரதில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணுன்ற தகவலை பார்க்கலாம் தாலிகை இரு மாத்த நாட்கள் திங்கள் செவ்வாய் வியாழன் மாற்றக்கூடாத நாட்கள் புதன் வெள்ளி சனி ஞாயிறு தாலிகை இரு மாத்த உகந்த மாதங்கள் சித்திரை வைகாசி ஆடி ஆவணி ஐப்பசி கார்த்திகை மாசி தாலிக்கை இரு நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம் நான்கு முப்பதுலேருந்து ஆறு அல்லது நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு உள்ளாக மாற்றிக்கொள்ளலாம் நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு மாலை நேரம் எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது கயிறு மாற்ற உகந்த திதிகள் வளர்பிரையில் வரக்கூடிய பஞ்சமி தசமி திதிகள் தாலி கயிறு மாற்ற உகந்த தெய்வீகமான நாட்கள் ஆடி பதினெட்டு மாசிமகம் திருவாதிரை திருநாள் மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம் இதுபோன்ற நாட்களில் நட்சத்திரம் திதி எதுவும் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது திருமண நாள் கணவர் பிறந்த நாள் சுபமுகூர்த்த தினம் இது போன்ற நாட்களில் தாலி மாற்றி மாற்றிக்கொள்ளலாமா என்றால் மாற்றிக்கொள்ளக்கூடாது இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் ஏதாச்சும் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்